அதனுடைய பணியை வந்து சிறப்புற செஞ்சிட்ருக்கு அப்படின்னு தெரியுது. அதனுடைய இன்னொரு பாய்ச்சல், அதாவது டெக்னாலஜியினுடைய பாய்ச்சல்ல அதையும் பயன்படுத்திக்கிட்டு மிகச் சரியான விதத்தில் பயன்படுறது இதுக்கு தான் ஏஐ அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு பயன்படுத்துதல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருந்தது. அதே ஹோப் தான் வந்து இந்த பேர் வச்சிருக்கீங்க. இன்றைய உங்களுடைய லான்ச்னுடைய பேர் ஹோப் அப்படின்றது. நம்ம எல்லாருமே வந்து நமக்காக மட்டும் வாழறதில்ல, நம்ம குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்குடைய முன்னேற்றத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படின்ற போது நம்ம ஆரோக்கியத்தையும் நம்ம உடல் நலத்தையும் மற்றவங்களுடைய உடல் நலத்தையும் தான் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றது. அப்படின்ற போது இது ரொம்ப முக்கியமான ஒரு பாய்ச்சலா நான் பார்க்கிறேன், ஒரு இன்டர்வென்ஷனா நான் பார்க்கிறேன். எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, எல்லா வருஷமும் நீங்க வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேன்சருக்கு ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்கன்னு சொல்றது. நம்மளுடைய மனசுல எப்பவுமே ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும் எல்லாருக்குமே. இப்போ தெரிஞ்சது என்னன்னா வந்து நம்ம குடும்பத்துல இருக்கோ இல்லையோ, ஆனா நிறைய பேருக்கு கேன்சர் அதிகமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது படிக்கும்போது தெரிஞ்சுக்கும் போது நம்ம தெரிஞ்சவங்களுக்கே அது வரும்போது மிகப்பெரிய அச்சத்தை நமக்கு உருவாக்குது. அப்போ அந்த அச்சத்தை நம்ம எப்படி போக்குறது அப்படின்னு பார்த்தபோது ஒரு ப்ரெசிஷன் ஜெனட்டிக்கல் ஸ்கிரீனிங் இருக்கு, அது எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒரு சின்ன தொகையில தான் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட போது எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஹோப்ஃபுல்லா ஃபீல் பண்ணேன் அப்படின்றது தான். ஏன்னா வந்து மருத்துவம் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே இருக்கணும், எல்லாருமே அணுகக்கூடிய ஒரு இடத்துல மருத்துவ துறை இருக்கணும், மருத்துவத்தினுடைய எல்லா ஸ்கிரீனிங்ஸும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது நித்யா மேம் சொன்னாங்க, எல்லாருக்குமான ஒரு விஷயமா தான் வந்து நாங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இங்கே வந்தால் கண்டுபிடிச்சதுலேருந்து திரும்பி இது திரும்பி வராமல் இருக்கிற வரைக்கும் எப்படியான ஒரு வாழ்வை நம்ம வந்து வாழ்க்கை முறையை நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்றது பார்க்கும்போது மிக அற்புதமான ஒரு விஷயமா பட்டுச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய உணவே மருந்து உணவே மருந்துன்னு எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா நம்ம வெளியில பார்க்கும்போது வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவு நம்மளுடைய உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கிற உணவுகளாக தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியுது. பட் நம்மளுடைய சாய்ஸாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்றது எல்லாமே வந்து ரொம்ப அழகா இங்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதை விட வந்து இவங்க சொல்லியிருக்கிறத விட நான் வந்து பெருசா இதை பத்தி சொல்லிட முடியாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார். நாங்கள் இதை பத்தி தான் பேசிகிட்டு இருப்போம். நீங்க உங்களுக்கு எது கரெக்டா இருக்குன்னு பாருங்க அப்படின்றது தான். உணவுன்றது எல்லாமே எல்லாருக்குமே ஒன்றா இருக்காது. உங்களுக்கு எது சரியா இருக்கு, உங்களுடைய இந்த வயதுக்கு இந்த உடல் நலத்துக்கு எப்படி சரியா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு ஃபில்ம் வேர்ல்டுல இருந்து நான் வரும்போது நான் எப்பவுமே நினைப்பேன், டாக்டர்ஸும் நாங்களும் ஒரே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்னன்னா, மனிதர்களுக்கு ஒரு நல்ல விதமாக வாழ்வதற்கான ரெண்டு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து அவங்க உடல் நலத்தை பேணி காப்பதுல மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து உங்களை மகிழ்விச்சிட்டு இருக்கோம். சொல்லப்போனா டாக்டர்ஸே வந்து நிறைய பேர் ரிலாக்ஸ் பண்றதுக்கு சினிமா பார்த்து தான் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அந்த படம் பார்த்துட்டேங்க, இந்த படம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போங்க டைம் கிடைக்குதுன்னு கேட்போம். மேம் அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நாங்க மருத்துவர்களுக்கே மருத்துவர்களா இருக்கோம்ல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். நீங்க உண்மையை மட்டும்தான் சொல்லணும், நாங்க பொய்ய ரொம்ப அழகா பேசணும் அப்படின்றது. அந்த பொய்யை எவ்வளோ நிஜமா பேசுறோமோ, அதாவது நடிப்பு அப்படின்றது இல்லாத ஒன்றை உருவாக்கி உண்மை போல உருவாக்கி உங்களை எல்லாரையும் நம்ப வைக்கணும். அந்த கதாபாத்திரத்தை, அந்த கதையை நீங்க வந்து நம்புற மாதிரி பண்றோம். ஆனா நம்ம ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இங்க நான் நிக்கிறது வந்து ரொம்ப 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 நல்ல கரெக்டான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இது வந்து எப்பொழுதுமே நாம சொல்றது என்னன்னா, சமூகத்துக்கு நீங்க நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்றதுதான். இதுல எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான். கெட்ட பழக்கங்கள் இருக்க வேண்டாம். ஒருவேளை ஏதாவது நமக்கு வந்துருச்சுன்னா அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கணும், உங்களுடைய உடல் பருமனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்னலாம் செய்யணும், இந்த மாதிரியான ஒரு ஹொலிஸ்டிக்கான ஒரு விஷயத்த இங்க ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கிறத ரொம்ப வரவேற்கிறேன். இதை அனைவருமே வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும். எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு கிடையாது. நம்மளால செலவு பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றதெல்லாம் பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இங்க கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து உறுதியா சொல்ல முடியும்.
ஃபர்ஸ்ட் வந்து தொடர்ந்து நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா பெண்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன், ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிட்டே இருங்க, செல்ஃப் டெஸ்ட்டும் பண்ணுங்க. ஒவ்வொரு வருடமும் போய் ஸ்க்ரீனிங் பண்ணுறதுக்கான இடத்துக்கு போங்க. ஒருவேளை நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் இன்னும் அந்த ஒரு டெஸ்டிங் பண்ணுறதுக்கு அவசியம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. மற்றபடி இங்கே என்னை அழைத்ததுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற சர்வீஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒன்றுமே கிடையாது. But still we all hope that என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தாலும் கூட அவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழறதுக்கான உறுதுணையாக நீங்கள் இப்போ லான்ச் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு ப்ரோக்ராம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் it should reach many people. இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கருவியாக நானும் மீடியாவோட சேர்ந்து இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. Thank you so much for giving me this opportunity to stand here and take your message to the people. எல்லாரும் இதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து எங்கே ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டாலும் கூட இந்த நாலு விஷயத்தையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, நம்ம உட்கொள்கிற உணவு நமக்கு எப்படியானதாக இருக்குது, ஒருவேளை ஏதாவது வந்ததுன்னா அதை அணுகிறது, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்றதும், மனம் தளர்ந்துடாம நம்மளால இதையும் தாண்டி வர முடியும் அப்படின்னு நீங்க வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து கை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ ஹாப்பி லிவிங்னு தான் சொல்லுவேன். Thank you so much for this opportunity.